தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்னு சொல்றார். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்னு சொல்றார் ஸ்டாலின் அவர்களே. இருபத்தி ஏழாம் தேதி எத்தனை பேர் தலை சாய்ந்து தூக்கிட்டு போனாங்க? எத்தனை பேர் தலை சாய்ந்து உயிருக்கு போராடி தூக்கிட்டு போறீங்க? தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய நாடே அதிர்ந்து போய்விட்டது. ஆக எங்க போய் தமிழின தலை நிமிர விட்டீங்க? எவ்வளவு கொடுமை, எவ்வளவு கோர காட்சிகள் பார்த்திருப்பீங்க நீங்க. ஆக ஒரு அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது கடமை. நானும் முதலமைச்சராக இருந்தவன், நாலாண்டு கால முதலமைச்சராக இருந்தேன். அம்மாவும் கிட்டத்தட்ட ஆறு முறை தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆட்சி புரிந்தாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா, அம்மாவுக்கு பிறகு நான் முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தோம். எத்தனை போராட்டம், எத்தனை பொதுக்கூட்டம், எத்தனை மாநில மாநாடு, எத்தனை கட்சிகள் நடத்தின, அத்தனை கட்சிக்கு முழுமையாக பாதுகாப்பு கொடுத்து உயிர் சேதம் இல்லாம பாதுகாக்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.